பேசலாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம். எங்கள் ஊர் வந்து திருத்தணி சஞ்சீவிபுரம் கிராமம். ஆனால் நான் வந்து பூர்வீகமாக பார்த்தீங்கன்னா சென்னை. எங்கள் அப்பா ஒரு ஊர் வந்து சஞ்சீவிபுரம் கிராமம். அப்பா வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தவறிட்டதுனால அவர் நினைவு நாள் அதுவுமா நம்ம ஆரணியில் இருக்க முத்தமிழ் நாடக மன்றத்தை வச்சு நம்ம நிகழ்ச்சி பண்ணலாம்னு சொல்லி நான் அண்ணங்கிட்ட பேசினேன். முத்தமிழ் நாடக மன்ற கலைக்குழுவினர் வந்து இங்கே நேற்று நைட்டு ஃபுல்லாக விடிய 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 ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை பண்ணாங்க. அந்த நிகழ்ச்சி வந்து அங்கே இருக்க நான் மெட்ராஸ்லேருந்து வந்த என் ஃப்ரெண்டுங்களும் சரி, இங்கே இருக்கவங்களும் சரி, இப்படி ஒரு நாடகத்தை நாங்கள் பார்த்ததுல அடுத்தடுத்த செகண்ட்ஸ் எப்படி இருக்குன்றது ஒரு ஆர்வமாக இருந்தது. இது சென்னையில் போட்டிங்கன்னா 100 நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி என் கிட்ட வந்த ஃப்ரெண்டுங்க எல்லாம் கூட சொன்னாங்க. அதனால என் தம்பி வந்து இந்த நடன கலைஞர்களை வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக ஒரு 5000 ரூபா ஊக்கத்தொகையாக கொடுத்து எல்லாருமே எடுத்துக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காப்புல. இவரை வந்து ஆரணியில் முத்தமிழ் நாடகம் மன்றம் ரொம்ப அருமையாக இருக்குன்னு வந்து அண்ணா வந்து ராஜா தேசிங் அவர்கள் வந்து அவரும் நடன குழு வச்சிருக்காரு. நீ மற்றதெல்லாம் வேணாம், முத்தமிழ் நாடக மன்றத்தை நீ பண்ணு, அது இன்னும் நல்லா இருக்குன்னு சொல்லி இவர் ரெஃபர் பண்ணார். அவர் என்ன சொன்னார், எனக்கு காசு முக்கியம் இல்லைன்னா கலைக்காக தான் நாங்கள் செய்கிறோம், அதனால் நல்லா பண்ணித்தரோம், நீங்கள் என்னை நம்பி கொடுங்கன்னு சொன்னார். அதேமாதிரி வந்தாங்க எல்லாருமே. முத்தமிழ் நாடகம் மன்றம் நல்லா அருமையாக ஒவ்வொரு கலைஞரும் ஒவ்வொரு அவங்களுடைய திறமையை வெளிக்காட்டினாங்க. உண்மையாலே அவங்கள மனதார பாராட்டினேன். இது வந்து துக்க நிகழ்ச்சின்றதுனால இவங்களை பொன்னாடை போர்த்த முடியாதுன்றதுனால வெறும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை.